வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ரிக் முல்ரெடியோட ஒரு யூடியூப் வீடியோ பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அவரு வந்து Perplexity Labs-ஓட சில சூப்பரான பயன்களை பத்தி பேசியிருக்காரு.
ஆமா, இது வந்து சாதாரணமா பதில்கள் தர்றதோட நிக்கல.
கரெக்ட். மத்த ஏஐ டூல்ஸ் மாதிரி இல்லாம இது வந்து நம்ம கேக்குறதுக்கு ஏத்த மாதிரி ம் டேபிள்ஸ், மினி ஆப்ஸ் மாதிரி விஷயங்களை உருவாக்கி தருது.
ஆமா, சார்ட்ஸ், ரிப்போர்ட்ஸ் கூட. இதை இன்டர்நெட்ல தேடுறது, டேட்டாவை ஒழுங்கு பண்றது, விஷுவலைஸ் பண்றதுன்னு எல்லாத்தையும் செய்யுது.
ஆனா இதுக்கு அந்த ப்ரோ பிளான் வேணும் இல்லையா? மாசம் இருபது டாலர்.
ஆமா, அது தேவை. அதுல லேப்ஸ், ரீசர்ச்னு ரெண்டு இருக்கு. ரீசர்ச் வந்து கொஞ்சம் சீக்கிரமா தகவல் தரும்.
லேப்ஸ் வந்து கொஞ்சம் ஆழமான விஷயங்களுக்கு அதிக நேரம் எடுத்துக்குமா?
கரெக்ட். பத்து நிமிஷத்துக்கு மேல கூட ஆகலாம்னு சொல்றாரு. ஆனா அவுட்புட் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்குமா.
ம், இது வந்து ஏஐல ஒரு அடுத்த கட்டம்னே சொல்லலாம். வெறும் தகவல் இல்லாம நமக்காக வேலை செய்யற கருவிகளை உருவாக்குறது பெரிய விஷயம்.
சரி, அவர் காட்டின முதல் பயனை பார்ப்போமே. அலெக்ஸ் ஹார்மோசி ஸ்டைல்ல ஒரு பிசினஸ் ஸ்கேலிங் சிஸ்டம்.
ஓ, பிசினஸ் எப்படி வளர்க்கறதுங்கிறதுக்கு ஒரு முழு பிளான் மாதிரி.
அதேதான். அதுக்கு ரொம்ப டீடைல்டான ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்திருக்காரு. கோல்ஸ் என்ன, கேபிஐகள் என்ன, டீம் எப்படி இருக்கணும், இருபத்தி நாலு மாசத்துக்கு டைம் லைன்.
ம், இவ்ளோ விவரமா கொடுத்தாதான் அதுக்கு சரியா வேலை செய்ய முடியும் போல.
ஆமா, அதுக்கு ரிசல்ட்டா என்ன வந்துச்சுன்னா வருமானம், டீம் வளர்ச்சிக்கெல்லாம் கிராப்ஸ்.
ஓஹோ, விஷுவலா?
ஆமா, பிசினஸோட ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் என்ன செய்யணும், கேபிஐ எப்படி ட்ராக் பண்ணணும், யாரை எப்ப வேலைக்கு எடுக்கணும்னு ஒரு லிஸ்ட். இந்த விஷுவல் சார்ட்ஸ் தான் ரொம்ப உதவியா இருந்துச்சுன்னு சொல்றாரு.
கண்டிப்பா. வெறும் டெக்ஸ்டா படிக்கிறத விட இப்படி படமா பார்க்கும்போது ஈஸியா புரியும்.
அப்ப டூல்ஸ், மேனேஜ் ஜின்ஸ்பார்க் எல்லாம் கூட டெஸ்ட் பண்ணிருக்காரு. அதெல்லாம் வெறும் டெக்ஸ்ட் ரிசல்ட் தான் கொடுத்துச்சான்.
ஆனா ஆஸ்ஐ லேப்ஸ் வந்து சார்ட்ஸ், சிஎஸ்வி ஃபைல்ஸ்னு டவுன்லோட் பண்ற மாதிரி அசெட்ஸ் கொடுத்திருக்கு. இது ஒரு பெரிய வித்தியாசம்.
அடுத்து ரெண்டாவது யூஸ் கேஸ், ஒரு குறிப்பிட்ட மார்க்கெட்ல எப்படி ஆதிக்கம் செலுத்துறதுன்னு ஒரு பிளான், அதாவது நிஷ் டாமினேஷன் ப்ளூ பிரிண்ட்.
எந்த மார்க்கெட்டை எடுத்தாங்க?
ஏஐ கல்வி சந்தை. அதை அனலைஸ் பண்ணி அதுல புதுசா என்ன சப்செக்மெண்ட்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காரு.
இதுக்கும் அந்த விரிவான ப்ராம்ப்ட் டெம்ப்ளேட் யூஸ் பண்ணாங்களா? ரோல், கோல், ஆடியன்ஸ்.
ஆமா, அதே டெம்ப்ளேட் தான். Role, goal, audience, data, framework, output, style, tone, குவாலிட்டின்னு எல்லாம் கொடுத்து.
அப்போ அவுட்புட் எப்படி இருந்துச்சு?
அது ஒரு இன்டராக்டிவ் ஆப், கிட்டத்தட்ட ஒரு சின்ன சாஃப்ட்வேர் மாதிரி.
அப்படியா? அதுல என்னெல்லாம் இருந்துச்சு?
மார்க்கெட் வளர்ச்சி கணிப்பு, முக்கியமான சப்செக்மெண்ட்ஸ், அடுத்த முப்பது நாளைக்கு என்ன செய்யணும்னு ஒரு ஆக்ஷன் பிளான். இப்படி இதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சாம்.
பதினஞ்சு நிமிஷத்துல இவ்ளோ டீடைல்டான ரீசர்ச் நினைச்சு பார்க்க முடியல.
அதோட அந்த ஆப்புக்கான லிங்க், சார்ட்ஸ், அது என்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணுச்சு, அப்புறம் கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு சோர்ஸ், இதெல்லாம் அசெட்ஸ கொடுத்திருக்கு.
ஒரு கன்சல்டன்ட் செய்யற வேலைய நிமிஷத்துல செய்யுது. இது மார்க்கெட் ரீசர்ச் பண்ற நேரத்தையும் செலவையும் பயங்கரமா குறைக்கும்.
ஆமா.
ஆனா ஒரு அனுபவமுள்ள கன்சல்டன்ட்டோட அந்த இன்ட்யூஷன், அந்த நுண்ணறிவு இதுல இருக்குமாங்கிறது ஒரு கேள்விதான்.
அது உண்மைதான். டேட்டாவை தாண்டி சில விஷயங்கள் இருக்கு.
சரி, கடைசி use case, business process automation analyser.
நம்ம பிசினஸ்ல நடக்கிற வேலைகளை எப்படி ஆட்டோமேட் பண்றதுன்னு கண்டுபிடிக்கவா?
அதேதான். நம்மளோட ப்ராசஸ் எஸ்ஓபி எல்லாம் அப்லோட் பண்ணா எதெல்லாம் ஆட்டோமேட் பண்ணலாம், அதுக்கு என்ன டூல்ஸ் யூஸ் பண்ணலாம், அதனால ஆர்ஓஐ என்ன கிடைக்கும்னு இது அனலைஸ் பண்ணி சொல்லும்.
இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கே.
இதுக்கு அவுட்புட்டா ஒரு இன்டராக்டிவ் டேஷ்போர்ட் கிடைச்சிருக்கு.
ஓ, டேஷ்போர்டா?
ஆமா, எவ்வளவு சேமிக்கலாம், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் மார்க்கெட்டிங் மாதிரி எப்படி ஆட்டோமேட் பண்ணலாம், என்னென்ன டூல்ஸ் தேவை, ஆர்ஓஐ கால்குலேட்டர், அப்புறம் இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றதுன்னு ஒரு ரோட் மேப் வரைக்கும். இதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சாம்.
இது ஆபரேஷனல் எஃபிஷியன்சிய கூட்ட ரொம்ப உதவும். டேட்டா அடிப்படையில முடிவெடுக்கலாம். சின்ன பிசினஸ் ஓனர்களுக்கு, ஏன் கன்சல்டன்ஸ்க்கே இது ஒரு பவர்ஃபுல் டூல்.
ஆனா ஒரு விஷயம், இந்த லேப்ஸ் டாஸ்க் முடிய சில சமயம் எதிர்பார்க்கறத விட டைம் ஜாஸ்தி ஆகலாமா.
அது இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் டாஸ்க்ல சகஜம்தான்.
அப்புறம் இந்த டாஸ்க மாசம் ஒரு தடவை மாதிரி ஆட்டோமேட்டிக்கா ரன் ஆகுற மாதிரி ஷெட்யூல் கூட பண்ணிக்கலாமா.
ஓ, அது நல்ல வசதி. மார்க்கெட் ரிப்போர்ட் மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் ஆகும்.
ஆக மொத்தத்துல Purplexity labs மாதிரி டூல்ஸ் எல்லாம் ஏஐ வந்து வெறும் தகவல் தேடுறதுக்கு இல்லாம நமக்காக வேலை செய்யற, நமக்காக அனலைஸ் பண்ற, ஏன் நமக்காகவே புது டூல்ஸ உருவாக்குற ஒரு உதவியாளரா மாறுறத காட்டுது.
ஆமா, market research, strategy planning, process improvement மாதிரி கஷ்டமான வேலைகளை இது ரொம்ப சுலபமாக்குது, எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணுது.
இங்கதான் உங்களுக்கான ஒரு கேள்வி வருது. இது மாதிரி ஏஐ டூல்ஸ் ரொம்ப சிக்கலான அனாலிசிஸ், ஸ்ட்ராட்டஜி உருவாக்குறது எல்லாத்தையும் ஆட்டோமேட் பண்ணும்போது மனுஷங்களோட பங்கு, அதாவது கன்சல்டன்ட்ஸ், ரிசர்ச்சர்ஸ், அவங்களோட ரோல் எதிர்காலத்துல எப்படி மாறும்?
ஹம் நல்ல கேள்வி. எப்படி செய்யறதுங்கிறது ஆட்டோமேட் ஆகும்போது
ஆமா, அப்போ எந்த திறமைகள் ரொம்ப மதிப்புள்ளதா மாறும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.